Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்கேருந்து பண்றோம், வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மனா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷபராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க, குழந்தைத்தனம் உள்ள ராசி இந்த கன்னி ராசி சொல்றாங்க. குழந்தை போல குணங்கள் இருக்கும் இவங்கள்ட்ட, விளையாட்டு குணங்கள் இருக்கும். ஒருத்தர் பார்த்த உடனே கவரக்கூடிய ராசி கன்னி ராசி தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய ராசி எதை சொல்லணும்னா கன்னி ராசியை சொல்லலாம். இவங்க எப்போதுமே வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியை பாருங்க, இது நில ராசி. அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வீண் விரைய செலவு பண்ண மாட்டாங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதி புதன் வராரா, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. தொழில், பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கன்னியில பிறந்துட்டாவே ஆளுக்கு ஏத்தாப்புல மாத்திப்பார். புத்திசாலி ஒன்றும் நிறைய சுட்டித்தனம், விளையாட்டு குணம் அவர்கிட்ட நிறைய இருக்கும். ஒருத்தர் குடும்பத்துல ஒரு துன்பமா இருக்குன்னா இவர் கன்னிராசி அப்படின்னா சிரிக்க வச்சுப்பாரு. நகைச்சுவை உணர்வு நிறைய பேர்ட்ட இருக்கும் கன்னிராசி என்பவர்கிட்ட. நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. கன்னிராசியில பிறந்துட்டாவே ஒரு 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருப்பாரு, 20 வயசு மாதிரி தோற்றத்தை கொடுப்போம். ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கும்? கன்னிக்கிட்ட தான். அவரோட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எடுத்தோன்னா குரு பகவான் எப்படா குரு பெயர்ச்சி ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி தான். ஏன்னா அவ்வளவு ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு கன்னிராசி என்பவர்களுக்கு. ஏன்னா கன்னிராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்ததே கன்னிராசி தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகம், அதிக ஜாதகம் கொடுத்தே கன்னிராசி என்பவர்கள் தான். அடுத்து நிறைய பேர் எனக்கு ஜாதகம் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுக்குறாங்க. இப்ப அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்ன வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் செல்ற என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நான் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீகத்தை பயணத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம உடம்புல என்ன 9 கிரகங்கள் இயங்குதுங்க. எந்த கிரகங்கள் யோகமோ அது யோகமான திசை அந்த யோகத்தை கொடுத்துருவாரு. எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப எப்போ வரும் தசாபுத்தி வரும்போது மாறும்போது எல்லாமே மாறும். ஒருத்தர் திடீர்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாரு, திடீர்னு பாருங்க ஒரு 20 வயசு 30 வயசு கூட டாப்பா வருவார். அப்ப சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு 20 வயசுக்கு அந்த பையனுக்கு நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணத்தை பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தோட தசாபுத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. இப்ப குரு பகவானை பத்தி பேசணும், குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனை வீட்டு அதிபதியா இருக்கான்னு பார்க்கணும். லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா? குரு பகவான் தான் எல்லா விஷயத்திலையுமே எந்த தோஷத்துக்கு நிவர்த்தி கொடுக்குறதுன்னா குரு பகவான் மட்டும்தாங்க. அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. பல மொழியை சொல்லியிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. குரு பகவான் இருக்கிற இடத்த வளர்த்து விட்டுருவார், அவருடைய வேலை அதான். நல்லா இருந்தா நல்லா வளர்த்து விட்டுருவார், கெட்டதா கெட்டதை வளர்த்து விட்டுருவார், அவ்வளவுதான். லக்னத்தை பொறுத்து தான்.
அதனாலதான் பொதுவான பலன் ஏன் எல்லா வீடியோ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த பொது பலனே கரெக்டா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபதி கம்பேர் பண்ணுங்க, கரெக்டா துல்லியமா வரும். இப்ப குரு போனப்பதான் குரு யாருங்க உங்களுக்கு? யாரு குரு பகவான்? 4ஆம் வீட்டதிபதி, 7ஆம் வீட்டதிபதி, உங்களுடைய சுகஸ்தானாதிபதிங்க. அடுத்து நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டுத்தொழில், மனைவி எல்லாமே காட்டக்கூடிய குரு பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பாருங்க. குரு உங்களுக்கு எந்த லக்னத்துக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. பாத்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டா வரும். குருனா யாரு? தனக்காரகர். ஒரு பேர் என்ன? தனக்காரகர், பணத்துக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அடுத்து எது? புத்திரக்காரர், குழந்தைக்கு காரகர் குரு பகவான் தான். நல்லா பாருங்க, குழந்தைக்கு காரகர் குரு பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இயற்கையான ஞான அறிவு வேணும். ஒரு குடும்பத்துல தலைவரா இருக்காரா, அப்ப அவர் ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் பலமா இருப்பார். 4 பேருக்கு வழிகாட்டியா இருப்பார். பார்த்தவொடனே ஒருத்தர் கையெடுத்து கும்புறாப்புல ஒரு தோற்றம் இருக்கு பாருங்க. அதெல்லாமே அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, பெரிய தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர், கோயிலுக்கெல்லாம் எல்லாமே வேலை பார்க்குறாங்க, எல்லாமே பாருங்க, கோவில் வேலை பார்க்குற அனைவருமே ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். அவங்க ஜாதகத்துல குரு எப்படி இருப்பார்? ஸ்ட்ராங்கா இருப்பார். அரசு கருவூலம், கருவறை இருக்கு பாருங்க, கோவில் உள்ள கருவறை எல்லாம் குருவுடைய ஒளி அங்கே அதிகமா பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப ஏன் கோவிலுக்கு போனா அந்த வேற விஷயத்த பேசாம ஆன்மீக மட்டும் மட்டும் பேசுறாங்க? அப்ப அங்கே குருவுடைய ஒளி அதிகமா இருக்கும். அடுத்து என்ன? அரசு கருவூலங்கள், வங்கி, பெருங்கொண்ட பணம், வங்கி பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்லாம் பாருங்களேன், கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கேசியரா இருக்கா பாத்தீங்களா, அவங்க எல்லாம் பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்கா உட்காந்துருப்பார். அரசு கருவூலங்கள், பணம் புழங்கும் நிதி நிறுவனங்கள் எல்லாமே இந்த குரு பகவான் தான். அவங்க ஜாதகத்துல குருனா பயங்கரமா இருக்கும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய நபர்கள். ஏன் ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா குரு ஜாதகம் நல்லா இருக்கணும். 4 பேர் மதிக்கிறப்ப ஆசிரியர் வேலை பண்ணா கண்டிப்பா குரு நல்லா இருக்கும். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜாதகத்துல குரு நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருப்பார். வழக்கறிஞர்கள், நீதிபதி, வாதாடுறது சனி பகவானும் புதன் பகவானும், நீதி சொல்றாங்க பாரு, அது யாருன்னா குரு பகவான் தான். அப்ப ஜாதகத்துல இந்த குரு நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்கணும். உயர் பதவி, புரோகிதம், பல மந்திரம் சொல்லக்கூடிய நபர்கள், சுபகாரியம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க குரு பகவான் தான். இவர் உடலுக்கு என்ன காரகரா வர்றாரு? நம்முடைய உடல்ல குரு பகவான் என்ன காரகர்? வயிற்று அடிப்பகுதி, வயிற்று பகுதிக்கு குரு பகவான் வருவார். சதை தோலுக்கு அதிபதி. நம்ம உடம்புல எதெல்லாம் சதை வீக்கமா இருக்கு அந்த இடத்துல அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அடுத்து உடல்ல உள்ள கொழுப்புக்கு காரகர் யாரு? குரு பகவான வருவார். உடம்புல உள்ள கல்லீரல், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த குரு பகவானா வருவார். அப்ப இந்த இடம் நல்லா இருக்குன்னா குரு பகவான் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உடம்புல கட்டி கொப்பளம்லாம் வருது பாத்தீங்களா, அதெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் தான். குரு சரியாலன்னா என்ன வரும்? கொப்பளம்னா வரும். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகங்கள், ஒரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி குரு பகவான் இருக்கு. அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கடகராசி என்ன கொடுத்தாரு? சுகத்தை இழந்தீங்க. யாரும் தசாபதி நாளே அவங்களுடைய நிம்மதியான ஒரு சுகமே இல்லை. வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடை, கணவன் மனைவி பிரிஞ்சு போறது, திருமணத்துல தடை, எதிர்பாராத கண்டம், நண்பர்கிட்ட கண்ட, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கொடுத்த பணம் கையில வரல, பணத்தை கொடுத்துட்டு இன்னும் வாங்க முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. படிப்பு கல்வி மந்தமான தன்மை, நல்லா படிச்சு இந்த பையன் திடீர்னு படிப்பு கல்வியை வரல, எதிர்பார்த்த மார்க் எடுக்க முடியல. இது எல்லாமே ஒரு வருஷமா ஒரு சில பேருக்கு சரியாக இல்லை. தசாபதி நல்லா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் நடக்கும். எல்லாத்துக்குமே எடுக்காதீங்க. ஜாதக தசாபதிலாம் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். இனிமே என்னத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு? நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. நம்பி இறங்குங்க. எதை தொட்டாலுமே பொண்ணா மாறுது. பொன் கிரகம் உங்களை பாக்குறாரு. கேது வந்தாலும் கேதுவுடைய பாதிப்பை குறைச்சு போடுவாரு. இனிமே கேது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. கேது வந்துட்டாரு ரொம்ப பாதிப்பை கொடுக்க பயப்படாதீங்க. கேது வந்தாலும் இங்க நல்ல விஷயத்தை கொடுத்துருவாரு. குரு பார்த்துட்டாருன்னா இங்க எல்லாமே சூப்பரா மாறிடும். அதான் சொல்லிட்டல, குரு பார்த்தா எந்த ஒரு தோஷமா இருக்கட்டும். நிறைய பேர் மருத்துவ செலவா பண்ணீங்க பாத்தீங்களா, இனிமே மருத்துவ செலவே கிடையாது. மனைவிக்கு பண்ணீங்களா, அம்மாவுக்கு பண்ணீங்களா, இல்ல உங்களுக்கு பண்ணீங்களா, ஏதாச்சும் 3 பேருக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. இனிமே கிடையாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். உடம்புல நோய் தாக்கத்தை குறைச்சே விடுவார். இது முதல் விஷயம். இதோடைய முதல் பாயிண்டே தான். உடல் ஆரோக்கியமா இருப்பீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும். வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் இருக்கு. குருவுடைய 5ஆம் பார்வை உங்க ராசி மேல படுறதுனால 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் சிறப்பு பார்வை பார்த்துக்குங்க. அவர் உங்க எங்க எங்க பாக்குறாரு? உங்களுடைய ராசியை பாக்குறாரு, அடுத்து 3ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து 5ஆம் பாவத்தை பாக்குறாரு. பாருங்க, சூப்பரான பார்வை. அப்ப நிறைய பேருக்கு வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து என்ன பண்ணுவ போறாரு? திருமண பேச்ச பேச போறாரு. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி பிரச்சனை முடிய போகுது. ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் ரெண்டுமே அனுகூலமா அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் 100க்கு 100% தைரியமா சொல்லுவேன். நல்லா குழந்தை பாக்கியத்தை அள்ளி கொடுக்க போறாரு. நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு இடத்தை மாத்த போறாரு. நீங்க பார்த்த வேலையை டாப்பான வேலையா கொடுக்க போறாரு. சிறு இடமாற்றம் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்திருப்பீங்க, இன்னொரு கம்பெனிக்கு வேற கண்ட்ரிக்கு ரெசியூமை கொடுத்துருப்பீங்க, இன்னும் இந்த ரிசல்ட் கொடுக்காம அப்படியே பெண்டிங்ல வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப கொடுத்துருவாங்க. கரெக்டா அந்த குரு பகவான் பயிற்சி ஆகும்போது நீங்க மாற போறீங்க. நல்ல ஒரு அனுகூலங்கள் வரப்போகுது. மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. வேலை உத்தியோகத்துல எல்லாம் சொல்றேன். அப்ப வாழ்க்கையே உங்களுக்கு மாத்தி அமைக்க போறார். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். அப்ப வேலை உத்தியோகம் தொழில் ரெண்டுக்கு நான் கேரண்டி. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை மட்டும் தசாபதியை பார்த்து மட்டும் பண்ணுங்க. இப்ப உங்க மைண்ட் செட் வந்திருக்கும், தொழில் பண்ணலாங்கிற ஒரு மைண்ட் செட் போயிருப்பீங்க. கண்டிப்பா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறாருங்க. பாத்துக்கோங்க. தொழில் ரீதியா நான் சொல்றேன். நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். இதை நம்பி சொல்லுவேன். அதே மாதிரி பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாருமே மாணவ மாணவிகள் எதெல்லாமே தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை உங்களுக்கு உண்டு. ஏன் கிடைக்கும் அரசாங்க வேலை?
அதாவது குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, சூரியனுடைய சாரத்துல தான் ஃபர்ஸ்ட் போவார். கார்த்திகை நட்சத்திரத்துல போவார். எது மாதிரி வரைக்கும் ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை. அப்ப அரசாங்க வேலையை கொடுத்துருவாரு. அடுத்து நம்மளோட ரோஹிணி நட்சத்திரத்துல போயிட்டா இன்னும் லாபங்கள் பயங்கரமா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். கூட்டு தொழில் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. நல்லா பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. எப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல இறங்குறாரு அந்த குரு பகவான்? எப்ப இறங்குவாரு? கரெக்டா பாருங்க, ஜூன் மாசம் 12ஆம் தேதிக்கு வரை இறங்குவாரு. நல்ல லாபத்தை, இன்கம் கண்டிப்பா அள்ளி கொடுத்துருவாரு. நல்ல ஒரு யோகத்தை ஒரு அனுகூலமா கொடுக்க போறாரு. அதாவது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், அடுத்து எந்த பிசினஸ் பார்ப்பாங்க அதிகமா, மருத்துவத்துறை, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்தை விட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு அமையுது. அரசியல்வாதிலாம் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைச்சிரும் பாருங்க. உங்க எதிரியே பார்த்திருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிலாம் சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வெற்றி. வாழ்க்கையில என்ன பார்க்கணும் அரசியல்வாதிலாம் பாருங்க, நிறைய இருக்கும். நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. புதிய பதவி இதெல்லாம் வரும் கன்னிராசி என்பவர்களுக்கு. புதிய பதவி, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்துடும் பாத்துக்கோங்க. கன்னிராசி எல்லாம் கொடுக்குறாரு. கண்டிப்பா மெயினா பெண்களுக்கெல்லாம் சாதிக்கலாம். பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே சாதிச்சுப்பாங்க. இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பெண்களுக்கு. அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகம், எல்லாத்துலயும் பெண்கள் சாதிப்பாங்க. மெயினா படிப்புகள் எல்லாம் பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காட்டுது. நல்ல ஒரு மாற்றத்தை கூட பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நிறைய ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சிருக்காரு. இப்ப நம்ம லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% மிகப்பெரிய யோகம் கிடைச்சிடும் உங்களுக்கு. பாருங்க, 11ஆம் வீட்டு விசாரத்துல போறாரு. ரோஹிணி நட்சத்திரத்துல என்னைக்கு இந்த குரு பகவான் போறாரோ மிகப்பெரிய யோகம் வரும் இந்த வருஷத்துல பாருங்க. லாட்ரி யோகம், மிகப்பெரிய பணம், வருமானம் எல்லாமே உங்களுக்கு குமியும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு தேடி அமைச்சு கொடுக்குறாரு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாடு வெளியூர்ல படிப்பு எல்லாத்துக்கும் பாருங்க, அங்கே நிரந்தரமா ஜாப்பு வேலை கிடைச்சிரும். இது எல்லாமே வெற்றியை கொடுக்குறார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். இதுல பிறந்தா எப்படி இருப்பாங்க இவங்க? ஒரு தைரியமான குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். நல்லா பாருங்க, இவர் அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். ஒரு பொறுப்பான நட்சத்திரம், ஒரு குடும்பத்தை இருந்து தலைவரா பார்க்கக்கூடிய நட்சத்திரம், பூர்வீகத்தை விட்டு வெளியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். இனிமே பாருங்க, உங்க நட்சத்திரத்துல பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியுறவு சூப்பரா வருது. வேலை உத்தியோகத்தில் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. தொழில் மாற்றத்தை நிறைய அமைச்சு கொடுக்க போறாரு.
அரசாங்கம் மூலமா நிறைய அனுகூலங்கள், உதவிகள் கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமைகள் பயங்கரமா இருக்கும். உத்திரத்துல பிறந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான் என்னை பொறுத்தவரை. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, திருமண பேச்சு எல்லாத்துக்கும் வந்துடும். நிறைய வெற்றியை அமைப்பா கொடுக்க போறாரு. வெளியில போய் பிசினஸ் பண்ணக்கூடிய தகுதியை கொடுத்துருவாரு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க, நீங்க தான் குடும்பத்தை இருந்து தாய் மாதிரி சுமந்து போவீங்க. உங்களுக்கு பாருங்க, இனிமே எல்லா சுமையும் உங்களுக்கு வெற்றியா மாறும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, அஸ்தத்துல பிறந்தவருக்கு நிறைய அசால்ட்டான பலன் பார்ப்பீங்க. பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பெருசா சாதிப்பீங்க நீங்க பாருங்க. மூத்த சகோதர உறவு, சகோதரி உறவு எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீதிபதிகள், படிப்பு, கல்வித்துறை எல்லாமே பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டு வெளியூர்ல பார்க்கக்கூடிய நபர்கள், ஆன்மீக சம்பந்த வேலைகள் எல்லாமே பாருங்க பட்டையை கிளப்புவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உயர்ந்த பதவி உங்களுக்கு வரப்போகுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பையன் கிடைச்சிடும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். மெயினா படிக்கக்கூடிய மாணவர்களை படிப்பு கல்வி ஸ்டாப்பா கொண்டு போவாரு. உங்களுக்கு எல்லாமே பெருங்கொண்ட பணமா தான் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா லாபத்தை நீங்க பாத்துக்கிட்டே இருப்பீங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் அஸ்தத்துக்கு நல்ல டைம் இருக்கு, பாத்துக்கணும். நீங்க மனசுல என்ன ஆசை வச்சுக்க அந்த ஆசையை நிறைவேற்றிக்கலாங்க. இந்த குரு பெயர்ச்சியில சொல்றேன். அடுத்து அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. எல்லாம் உங்க தைரியத்தை ஏத்த பலன் வாங்கி கொடுக்க போறாரு. எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியா மாறும் பாருங்க. உங்களுக்கு உங்க முயற்சியெல்லாம் ஒரு மனக்குழப்பம் உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த குழப்பம் இப்ப நீங்கிரும் உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. நினைச்ச வேலையை பார்க்க போறீங்க. தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் நல்லா இருக்கும். மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை கிடைச்சிடும், வெளியில கிடைக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெளியில கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுறாரு. எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றியா கொடுக்காரு அந்த குரு பெயர்ச்சி மட்டும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.